அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் ஒவ்வொரு காணொளியின் இறுதியிலும் இஸ்லாமிய மார்க்கங்களில் இருந்து வினாக்கள் கேட்கப்படும். அந்த வினாக்களுக்கு நீங்கள் கமெண்டில் பதிலளியுங்கள் இன்ஷா அல்லாஹ். கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹீரா குகையில் அல்லாஹுவை தியானிப்பதற்காக தனிமையில் இருக்கும்போது தமக்கு தேவையான உணவை என்ன செய்வார்கள் என்றால் எடுத்து செல்வார்களாம். தன் கணவனுக்காக உணவு வகைகளை தயார் செய்து மக்காவின் கரடு முரடான பாதையில் நடந்து வருவார்களாம். கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து நபிகளார்களுக்கு அந்த உணவை கொடுப்பார்களாம். இந்த செயலை பார்த்து அல்லாஹ் என்ன செஞ்சானா, வியந்து பார்த்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி அல்லாஹுவின் சலாமை எத்தி வையுங்கள் என்று சொல்லி அனுப்புகின்றான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. இதன் காரணமாக சொர்க்கத்தில் அவங்களுக்கு ஒரு மாளிகை உள்ளது என்று நற்செய்தியும் சொல்ல சொல்கிறான் அல்லாஹ். கதிஜா ரலியல்லாஹு அவர்கள் இந்த செயல் மனைவியாக இருக்கின்ற ஒவ்வொரு பெண்மணிக்கு ஒரு படிப்பினையாக உள்ளது. கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சரியாக புரிந்து கொண்டு கணவனுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை சரியாக செயல்படுத்தியதால் தான் கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறந்து போன பிறகும் தன்னுடைய மனைவியின் ஞாபகமாகவே இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை எப்போதும் நினைத்து கொண்டே இருந்தார்கள். ஹாலா பின்த் குவைலித், அதாவது கதிஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரி ஆவார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்கள் வருவதற்கு அனுமதி கேட்டார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதிஜா ரலியல்லாஹு அவர்களுடைய குரலில் போன்று அவர் ஹாலா அவர்களுடைய குரல் இருப்பதினால் உடனே அனுமதித்தார்கள். உடனே கதிஜா ரலியல்லாஹு அவர்களின் குரலை கேட்கும் விதத்தை நினைவு கூர்ந்து கவனம் மாறி, இறைவா, இவர் ஹாலாவாக இருக்கட்டும் என்று சொன்னார்கள். உடனே நான் ரோசமடைந்து, எப்போதோ மரணமடைந்து விட்ட தாடையில் சிவந்த ஒரு குரேஷி கிழவியை ஏன் எப்போது பார்த்தாலும் நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள்? அவருக்கு பதிலாக அவரை விட சிறந்த மனைவியை உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்து விட்டானே, அப்படி இருக்க இன்னும் ஏன் அவரையே நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நினைத்து கொண்டு அவர்கள் மீது அதிக அன்பு வைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைய மனைவிமார்கள் ஆண்கள் வீட்டிற்குள் நுழைந்திருக்க கூட மாட்டார்கள். தொலைபேசியிலேயே எல்லா பிரச்சனைகளையும் கொட்டி தீர்த்து விடுவார்கள். நிறைய ஆண்கள் வீட்டிற்கு நுழையும் போது கடுமையான பசியோடு இருப்பார்கள். வீட்டிற்கு சென்றால் மனைவி சுவையாக சமைத்து வைத்திருப்பாள், அதை வயிறார சாப்பிடலாம் என்று நினைத்து என்ற நட்பாசையில் மனைவி தன்னை அன்போடும் பாசத்தோடும் உபசரிப்பாள் என்ற நட்பாசையிலும் வருவான். வந்தால் ஏமாற்றம்தான் மிச்சமாக இருக்கும். பசியோடும் கோபமும் தலைக்கேறி நிறைய கணவன்மார்களுக்கு பிபி எகிறிவிடும்.
ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதயம் படபடக்க ஓடோடி தன் வீட்டிற்கு வருகிறார்கள். கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் வந்து இவர்கள் படபடத்து வருவதை பார்க்கிறார்கள். என்னை போர்த்தி விடுங்கள், என்னை போர்த்தி விடுங்கள் என்று கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்ட்ட வந்து ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்கோ. உடனே கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் போர்த்தி விட, ஆனாலும் அவர்களுக்கு வந்து பயம் விட்டு போகவில்லை, பயந்து கொண்டே இருந்தார்கள். கதீஜா ரலியல்லாஹு அவர்களிடம் வந்து நடந்தவற்றை எல்லாம் தெரிவித்தார்கள். அதற்கு கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, அப்படி ஒன்று ஆகாது, நீங்கள் ஆறுதல் அடையுங்கள் என்று சொன்னாங்க. அல்லாஹ்வின் மீது ஆணையாக உங்களை ஒருபோதும் அல்லாஹ் வந்து இழிவுபடுத்த மாட்டான். ஏனெனில் அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்கிறேன், நீங்கள் உறவுகளை பேணி நடந்துள்ளீர்கள், உண்மையையே பேசுகிறீர்கள், சிரமப்படுவோரின் பாரத்தை எல்லாம் சுமக்கின்றீர்கள், வறியவர்களுக்காக பாடுபடுகின்றீர்கள், விருந்தினர்களையும் உபசரிக்கின்றீர்கள், சத்திய சோதனையில் ஆட்படுவோருக்கு சகாயம் செய்கிறீர்கள். அதனால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டியதில்லை என்று ஆறுதல் சொன்னார்கள். அப்படி என்ன சொன்னார்கள் என்று பார்த்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹீரா குகையில் தனிமையில் இருந்தாங்க. அப்போது முதல் முதலாக குர்ஆன் வசனங்கள் வந்து இறக்கி அருளப்பட்டது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் வழங்கப்பட்டது ஹீரா குகையில் வைத்து. அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்டி அணைத்து இந்த குர்ஆன் வசனங்களை நீ செவியுற்றுங்கள் என்று கூறினார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் வசனங்களை செவியுற்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல் நடுங்கும் அளவுக்கு அச்சத்தால் படபடத்தவர்களாக கதீஜா ரலியல்லாஹு அவரிடம் ஓடி வந்தார்கள். இந்த சம்பவத்தை முன்னிட்டு தான் கதீஜா ரலியல்லாஹு அவரிடம் வந்து பயத்தோடு ஓடி வருகிறார்கள். பயந்தவர்களாகவும் நடுங்கியவர்களாகவும் ஓடி வராங்க. நபிகளார் குளிரில் நடுங்கதை பார்த்த கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு போர்வையை போர்த்துகிறார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த நற்செயல்களை நினைவூட்டி ஆறுதல் கூறினார்கள். அதன் பிறகுதான் வர்க்கா அவர்களிடம் அழைத்து செல்கிறார்கள். இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். அதற்கு முன்னால் நான் ஒரு வினா கேட்பேன். அந்த வினாவிற்கு பதில் அளிக்க வேண்டும். அந்த வினாவிற்கான பதிலை நீங்கள் கமெண்டில் அளிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுக்கைக்கு செல்லும் போது எந்த அத்தியாயத்தை ஓதுவார்கள்? இந்த வினாவிற்கான விடையை நீங்கள் கமாண்டில் பதிலளியுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.